அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குரு பகவானுடைய வக்ரம் துலாம் ராசிக்கு அதி அற்புதமான கால நேரம். ஏன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானை பொறுத்தவரையிலும் துலாம் ராசிக்கு 3க்கும் 6க்கும் உடையவர். பொதுவாகவே துலாத்துக்கு குரு அசுபர், கூடாத கிரகம். குரு எல்லாருக்கும் நல்லவராக இருக்கலாம். ஆனால் ஒரு சில லக்னத்திற்கு ஒரு சில ராசிக்கு அவர் அசுபராக மாறிடுவார். சிம்மத்துக்கு அசுபர் தான், 8ஆம் அதிபதியாக வந்துடுவார். 5க்கும் 8க்கும் உடையவர் சிம்ம லக்னம். துலாத்துக்கு அதே மாதிரி தான் 3க்கும் 6க்கும் உடையவர். அதே போல் மிதுனத்துக்கு 7, 10க்குடையவர். இப்போ இந்த 3 ராசி 3 லக்னத்துக்கும் குரு அசுபராக போயிட்டுறார். அப்போது துலாம் ராசிக்கு 3க்கும் 6க்கும் உடைய அந்த குரு பகவான் 8இல் மறைந்து, உண்மையிலே அந்த குரு 8இல் மறைஞ்சிருக்கிறது துலாம் ராசிக்கு ஒரு நல்லதுங்க. 6ஆம் அதிபதி மறைவதனால் நோய் நொடிகள் குறைந்திருக்கும். நிறைய பேர் ஏன் நமக்கு தெரிஞ்சே கூட இவர் பிழைப்பாரான்னு சொன்ன விஷயம் ஆட்கள் எல்லாம் இன்றைக்கி எழுந்து நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதை போல நோய்வாய்ப்பட்டவர்கள் கூட ஆரோக்கியத்திலிருந்து மீண்டு சிறப்பான முறையில் இன்று நல்ல முறையில் ஆரோக்கியத்துடன் வாழ்கிறார்கள். அப்போ இந்த குருவுடைய வக்ரம் துலாம் ராசிக்கு இன்னும் பலம் சேர்க்கக்கூடியதாகவும் வலு சேர்க்கக்கூடியதாகவும் பவர்ஃபுல்லானதாகவும் அமைகிறது. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் நடக்கணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா? ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் எடுக்கின்ற விஷயத்தை சாதிக்க முடியும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய அற்புதமான தருணம். எனவே எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த குருவுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மையை செய்கிறது. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த இடத்தில் இருந்தாலும், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், இந்த பூமியில் நீங்கள் எங்கே வேண்டுமானாலும், எந்த கண்ட்ரியில் வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். எங்கிருந்தாலும் சரிதான். துலாம் ராசி நேயர்களே, துன்பம் நீங்கக்கூடிய அற்புதமான கால நேரம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டம். நான் சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு ஆரோக்கிய குறைவுகளாக இருக்கலாம். ஒரு குடும்பத்தில் மாற்றி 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 அவங்களுக்கு நோய் நொடிகள் படுத்தி எடுக்கும். ஆஸ்பத்திரி போயிட்டே இருப்பாங்க. வீட்டில் ஏதோ ஒன்று இருக்குது சாமி, நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது சாமி, ஒரு நெகட்டிவாகவே இருக்குதுங்க சாமி, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அல்லது வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது சாமி, அல்லது வீட்டில் ஒரு நிம்மதி இல்லைங்க சாமி, இல்லை வருமானம் வருது வீட்டில் தங்க மாட்டேங்குது. இதே போல் தான் கம்பெனி, கடைகள், நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் நடக்குது, இன்கம் இருக்குது, பட்டு அது கையில் ஒன்றுமே நிற்க மாட்டேங்குதுங்க சாமி, கடன் அதிகரிச்சுட்டே போயிருக்கு. அப்போ பாருங்கள், தொழில் அமைப்புகளை காப்பாற்றக்கூடிய இடத்தில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழிலை காப்பாற்றக்கூடிய அற்புதமான கால நேரம் இந்த குரு பகவானுடைய வக்ரம். கவலை வேண்டாம் துலாம் ராசி நேயர்களே. அதே போல் சின்ன சின்ன கடைகள் வச்சு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே அற்புதமாக இருக்குது, நல்லா இருக்குது. கடன் சுமைகள் குறையும், வியாபாரங்கள் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் துலாம் ராசி நேயர்களே. அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் முதல்ல ஆரோக்கியம், மறைமுகமான பிரச்சனைகள். என்ன பிரச்சனை? எல்லா ஆஸ்பத்திரியும் போயிருப்பாங்க, எல்லாத்தையும் செக் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு கடைசியில் ப்ராப்ளம் இருக்கும். டாக்டர் ஒன்றுமே எல்லாம் திட்டி அனுப்புவார். சினிமா துறையை சார்ந்தவர்கள் உடல்நிலை ஆரோக்கிய குறைவா, குடும்ப பிரச்சனைகளா, வருமான பிரச்சனையா, எல்லாம் இடதோஷ காரணமாக இருக்கும். அப்போ சினிமா துறையை சார்ந்த துலாம் ராசி என்பர்களே, நல்ல நேரம் துவங்குகிறது. அதே போலத்தான் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக பெரியோர்கள். துலாம் ராசியில் பொதுவாகவே நிறைய ஆன்மீக பெரியோர்கள் இருப்பாங்க. மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆதீனங்களாக இருக்கலாம். அவங்களுக்கும் ஒரு சில சூழ்ச்சிகள், மனக்கவலைகள் இருக்கும். அவங்களுக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அல்லது அந்த கால சூழ்நிலை, கடுமையான கால சூழ்நிலைகள், கர்ம வினைகள் விலகக்கூடிய அற்புதமான கால நேரமாக இந்த குருவுடைய வக்ரகாலம் அமைகிறது. அதே போல் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், கவலை வேண்டாம் துலாம் ராசி நேயர்களே. அது எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். அதுக்கெல்லாம் ஒரு சில பரிகாரங்கள் முக்கியம். அப்போ இந்த குருவுடைய வக்ர காலத்தில் இழந்த வேலை வாய்ப்புகளை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை துலாம் ராசி என்பர்களே. அதே போல் பதவி போட்டிகள், சொசைட்டியில் ஒரு சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு கர்ம வினைகளால் கடுமையான கால சூழ்நிலையாக இருக்கும். நல்லா வாழ்ந்தவங்களாக இருப்பீங்க, நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க. உயர்ந்த சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். கால நேரம் மாற்றி போயிருக்கும். தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். அப்போ அந்த மாதிரி கடுமையான கால நேரங்கள் இருக்குமே ஆனால் நல்ல நேரம் பிறக்கின்றது. அப்போ இதுக்கெல்லாம் என்னங்க தீர்வு? உடனடியாக இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி உங்கள் அந்த கஷ்டத்தை விட்டு நீங்கள் வெளியே வருவது தான் சாமர்த்தியம், புத்திசாலித்தனம். அப்போ எங்கே பிரச்சனை இருக்கோ அது எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனை தீரக்கூடிய காலம். ஒரே வரியில் சொன்னால் இந்த குருவுடைய வக்ரம் துலாம் ராசிக்கு பிரச்சனை தரக்கூடிய காலம். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லி, சாமி எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது சாமி, எனக்கு இது வந்து கிளியர் பண்ணணும், பண்ண முடியுமா, செய்யறதுனா எப்படி செய்வீங்க, இது எந்த அளவுக்கு கிளியர் ஆகும், எத்தனை நாள் ஆகும், இதுதான் சாமர்த்தியமானதாகவும் புத்திசாலித்தனமானதாகவும் இருக்கும் துலாம் ராசி என்பர்களே. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.